இன்றைக்கி இந்த புல்லட் மிக்சியோட review பார்க்கலாமா? இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிக்சி வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தி மார்க்கெட்டிங் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த மிக்சி குவிக்வெல் பிராண்டோடையது. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஈஸியாக எங்கே வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். ஜார்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே நல்லா குவாலிட்டியாக இருந்தது. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு ரிங்கு, 3 கேப், 3 பிளேடு வந்து கொடுத்துருக்காங்க. 5 ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் 2 ஜார் வந்து ஜூஸர் ஜார், ஒரு மோட்டார். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு 4-5 மிளகு எடுத்து ஒரு குட்டி ஜாரில் வந்து போட்டுட்டு நான் வந்து இதை அரைச்சிக்கிறேன். கீழே ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஆன் பண்ணிவிட்டு ஜாரை ஃபிக்ஸ் பண்ணி அரைக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், சூப்பராக மிளகு வந்து அரைச்சிருச்சு. இதில் ஸ்ப்ரிங்கிள் கேப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை போட்டுட்டு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்னு எல்லாத்து மேலேயும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம்.
தோசை
ஸோ அதுக்காக அந்த கேப் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பனானா ஸ்மூத்தி வந்து பண்ண போகிறேன். அதுக்காக இந்த பிளேடு எடுத்துகிட்டு நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஸ்மூத்தி, மில்க் ஷேக், ஜூஸ்ன்னு எல்லாமே பண்ணிக்கலாம். ஸ்மூத்தி செஞ்சு முடிச்சதும் நான் அந்த பிளேடை கழட்டிட்டு இந்த ரிங் போட்டு நான் டம்ளராக யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஸ்லாம்.
நெக்ஸ்ட் வாட்டர் பாட்டில் மாதிரி ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் கேரி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் சட்னி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா அரைச்சது. உங்களுக்கும் இந்த மாதிரி மிக்சி வேணும்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். பேஜ் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.